அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மனிதனின் விருப்பங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உனக்கு பயனளிப்பதையே நீ விருப்பப்படு, படைத்த இரட்சகனிடம் உதவி தேடு, நீ தளர்ந்து விடாதே. உனக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படும் போது நான் இப்படி செய்திருந்தால் அப்படி அப்படி ஆகியிருக்குமே என்று அங்கலாய்த்து கூறாதே. மாறாக படைத்த இரட்சகனின் முடிவின்படி விதிப்படி நடந்துவிட்டது, அவன் நாடியதை செய்துவிட்டான் என்று சொல். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 5178 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உயர்வான விருப்பங்களால் தான் ஒருவருக்கு சிறப்பான வாழ்க்கை அமையப்பெறுகிறது. அந்த வாழ்க்கையை ஒருவர் அனுபவிக்கின்ற போது அவருக்குள் ஆனந்தம் பிறக்கிறது. அந்த ஆனந்தத்தை, சந்தோஷத்தை ஒருவர் உணர்கிற போதுதான் அவருடைய வாழ்க்கையின் அர்த்தம் புரிகிறது. எனவேதான் விருப்பப்படுவதை அங்கீகரிக்கிற இஸ்லாம் அதற்கான எல்லைகளை, வரைமுறைகளை, நீதிகளை வகுத்திருக்கின்றது. விருப்பமில்லாத மனிதர்கள் பெரும்பாலும் இருக்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் நிச்சயம் ஓர் விருப்பம் இருக்கும். அந்த விருப்பங்களை பொறுத்து அதை அடையும் வழிகளும் அதை நோக்கிய பயணமும் வித்தியாசப்படுகிறது. உலகில் விருப்பப்பட்ட எல்லோரும் அதை பெற்றுக்கொண்டதாகவோ, விருப்பப்பட்ட அனைத்தையும் அடைந்து கொண்டதாகவோ பெருவாரியான வரலாறுகளில் இடம்பெறவில்லை. ஒவ்வொருவரும் ஒரு விருப்பத்தை நோக்கியே பயணிக்கின்றனர். நீங்கள் நன்மையான விருப்பத்தை நோக்கி பயணிப்பதில் ஒவ்வொருவரும் முன்னேறி செல்லுங்கள் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகின்றது. அந்த அடிப்படையிலே நம்முடைய விருப்பங்கள் அமையப்பெற வேண்டும்.
நாம் விரும்புகின்ற ஒன்று நன்மையானதாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக நாமும் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும். பிறருக்கும் நம்முடைய விருப்பத்தின் மூலம் ஏதாவது ஒரு வகையிலே நன்மைகள் அமையப்பெற வேண்டும். அப்படி இருக்கின்ற நம்முடைய விருப்பங்கள் நமக்கு இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் எண்ணற்ற பாக்கியங்களை பெற்றுத்தருவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஒருவர் நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று விரும்புவதுண்டு. இன்னொருவர் சொர்க்கத்தில் அல்லாஹுடைய அந்த சந்திப்பு கிடைக்க வேண்டும் என்று விரும்புவதுண்டு. பொதுவாக சொர்க்கத்தில் சிலருக்கு மாத்திரம் அல்லாஹுடைய அந்த சந்திப்பு கிடைக்கும். ஒருவர் விரும்புகின்ற போதே எனக்கு அல்லாஹுடைய சந்திப்பு கிடைக்க வேண்டும், லிகா என்ற அந்த சந்திப்பு கிடைக்க வேண்டும் என்று விருப்பத்தை வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், அதற்கு தகுந்தாற்போல் வாழத் துவங்கினார் என்று சொன்னால், அவருக்கு அல்லாஹுடைய லிக்கா என்ற சந்திப்பும் கிடைக்கும், சொர்க்கமும் கிடைத்து விடுகிறது. இப்படி நாம் விரும்புகின்ற விருப்பங்கள் சாதாரணமாக இல்லாமல் சர்வத்தையும் அடைகின்ற வகையிலே அந்த விருப்பங்கள் அமைய வேண்டும். நன்மைக்குரிய விருப்பங்களை அல்லாஹும் அவனுடைய தூதரும் பிரியப்படுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய விருப்பங்களை நன்மைக்குரிய விருப்பங்களாக ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.